உணவே மருந்து நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க போவது இஞ்சியின் பயன்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு என்பதுதான் நம் முன்னோர்களின் கொள்கை. எந்த நோய் வந்தாலும் இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை கொண்டே அதை போக்கி விடுவார்கள். சில பொருட்களை அன்றாட உணவில் சேர்ப்பதன் மூலம் நோய்களை அணுகவிட மாட்டார்கள். நம் அன்றாட உணவில் முக்கிய இடத்தை பிடிப்பது இஞ்சி. இது பல நோய்களுக்கு மருந்தாக இருக்கிறது. இஞ்சியை காய வைத்தால் சுக்கு. ஜலதோஷ நோய்க்காரணியான வைரஸை தாக்கி அழிக்கிறது. தலைவலியை போக்குகிறது. இரத்த ஓட்டம் சீராக இருக்க உதவுகிறது. கொழுப்பு சத்தை குறைக்கிறது. மத்திய நரம்பு மண்டலத்தை தூண்டி இருதய சுவாச தசைகள் சீராக இயங்க உதவுகிறது. மலச்சிக்கல் ஏற்படுவதை தடுக்கிறது. செரித்தலை சீராக்கி வயிற்றுவலி ஏற்படுவதை தடுக்கிறது. பெண்களின் கருப்பையில் ஏற்படும் வலி, மாதவிலக்கு நேரங்களில் அடிவயிற்றில் உண்டாகும் வலிகளுக்கும் நன்மருந்தாக உள்ளது. தோலில் உண்டாகும் உலர் சருமம், காயங்கள், சிரங்குகள் போன்றவற்றிற்கும் இது நல்ல மருந்தாகும். இஞ்சியானது பசியை தூண்டுவதுடன் தேவையற்ற கழிவுகளை வெளிக்கொண்டு வர பேருதவி புரிகிறது. மலச்சிக்கல். உடலின் ஜீரண உறுப்புகள் சிறுகுடல், பெருங்குடல் உள்ளிட்டவை இஞ்சி சாறு மூலம் சுத்தப்படுத்தப்படுகிறது. பெரும்பாலான நோய்களுக்கு காரணமாக இருக்கும் மலச்சிக்கலை அறவே அகற்றி உடலுக்கு புத்துணர்ச்சியை தருகிறது. செரிமானம். பொதுவாக அசைவ உணவு வகைகளை சமைக்கும் போது வெள்ளை பூண்டும் இஞ்சியும் அதிக அளவில் சேர்த்து சமைப்பார்கள். இஞ்சியின் மருத்துவ குணங்களில் முக்கியமான ஒன்று உடலின் செரித்தலை துரிதப்படுத்தல் ஆகும். பாலும் இஞ்சியும். இஞ்சி சாறை பாலில் கலந்து சாப்பிட வயிறு நோய்கள் தீரும், உடம்பு இளைக்கும். இஞ்சியை நன்றாக சுட்டு அதை நசுக்கி உடம்பில் தேய்க்க பித்த கப நோய்கள் தீரும். இஞ்சி சாறு. இஞ்சி சாறில் வெல்லம் கலந்து சாப்பிட வாத கோளாறு நீங்கி பலம் ஏற்படும். ஆக மூன்று தோஷத்தையும் நீக்கும் ஆற்றல் இஞ்சிக்கு உண்டு. காலையில் இஞ்சி சாறில் உப்பு கலந்து மூன்று நாட்கள் சாப்பிட பித்த தலை சுற்று மலச்சிக்கல் தீரும். இஞ்சியும் தேனும். இஞ்சி சாரோடு தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கரண்டி வீதம் சாப்பிட்டு வெந்நீர் குடித்து வர தொப்பை எனும் பெருவயிறு கரைந்துவிடும்.
இஞ்சி சாறில் தேன் கலந்து தினசரி காலை ஒரு கரண்டி சாப்பிட்டு வர நோய்கள் எதிர்ப்பு சக்தி கூடும், உற்சாகம் ஏற்படும், இளமை பெருகும். சர்க்கரை நோய்க்கு இஞ்சி. இஞ்சி சாறுடன் வெங்காய சாறு கலந்து ஒரு வாரம் காலையில் ஒரு கரண்டி வீதம் குடித்து வர நீரிழிவு குறையும். இதயத்துக்கும் இதமானது. இதய நோயாளிகளுக்காக இந்திய மருத்துவக் கழகம் சமீபத்தில் ஒரு ஆய்வு செய்தியை வெளியிட்டுள்ளது. ஒவ்வொரு நாளும் உணவில் ஐந்து கிராம் இஞ்சியை சேர்த்துக் கொள்வது இதய நோயாளிகளுக்கு மாரடைப்பை வராமல் காக்கும் என்கிறது அந்த செய்தி. இஞ்சியானது இதய இரத்த குழாய்கள் எதிலும் அடைப்பு உண்டாகாமல் தடுத்தும் மேலும் உண்டாவதை கரைக்கவும் உதவுகிறது. அழகு கூடும். சிறு துண்டுகளாக நறுக்கி நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து அத்துடன் சுத்தமான தேனையும் அதே அளவிற்கு சேர்த்து நான்கு நாள் கழித்து தினமும் ஒன்றிரண்டு துண்டுகளாக ஒரு மண்டலத்திற்கு சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் அடைந்து பித்தம் முழுவதுமாக நீக்கப்பட்டு விடும். ஆயுள் அதிகரிப்பதுடன் முகப்பொலிவும் அழகும் கூடும். இஞ்சி முரப்பா. இஞ்சியை பக்குவம் செய்து சர்க்கரை பாகுடன் பதப்படுத்தி தயாரிப்பார்கள். சாப்பிடவும் ருசியாக இருக்கும். இதனால் வயிற்று உப்புசம், புளியேப்பம், வாந்தி, குடல் கோளாறு, கபநோயால் மார்பில் சளி சேர்ந்து ரப்பை நோய் தொல்லை தீரும். கொழுப்பை குறைக்கும். தினமொரு துண்டு இஞ்சியை அரைத்து ஒரு டம்ளர் மோரில் கரைத்து குடித்தால் இடுப்பு பகுதியில் கொழுப்பு சேராமல் பார்த்து கொள்ளும். சேர்த்த கொழுப்பையும் கரைக்கும். எந்த பானம் குடித்தாலும் அதில் ஒரு கரண்டி இஞ்சி சாறை கலந்து குடித்தால் நல்லது.
என்ன நேயர்களே, இன்றைய தங்கமான தருணம் நிகழ்ச்சியில நீங்க ரொம்பவே பயனுள்ள பகுதிகளை பார்த்திருப்பீங்கன்றதை நம்புறோம். மீண்டும் அடுத்த தங்கமான தருணம் நிகழ்ச்சியில உங்களை